V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। अस्सलाम वालेकुम। தினமணி பத்திரிகை செய்திகள் வாசிப்பது V M Khaleelur Rahman. India Iran இஸ்ரேலில் இருந்து மொத்தம் மூணாயிரத்தி நூறு இந்தியர்கள் மீட்பு. போர் நடைபெற்று வந்த ஈரான், இஸ்ரேல் ஆகிய நாடுகளில் இருந்து ஆபரேஷன் சிந்து மூலம் இதுவரை மூணாயிரத்து நூற்று எழுபது பேர் மீட்கப்பட்டுள்ளனர். ஈரான் நாட்டிலிருந்து இன்று ஜூன் இருபத்தி நாலு காலை இருநூற்று தொண்ணூற்றி ரெண்டு இந்தியர்கள் தாயகத்துக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் மாலையில் மேலும் இருநூற்று எண்பத்தி ஓரு பேர் பத்திரமாக நாடு திரும்பினர். இதில் நேபாள நாட்டை சேர்ந்த இருவர், இலங்கையை சேர்ந்த மூவரும் அடங்குவர். இதேபோன்று சி செவன்டீன் கனரக விமானம் மூலம் இஸ்ரேலில் இருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு இந்தியர்கள் அழைத்து வரப்பட்டுள்ளனர். மேலும் நானூறு பேர் ஜோர்டான், எகிப்து வழியாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். ஜோர்டான் தலைநகர் அம்மானுக்கு சென்று சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஓர் இந்தியர்கள் அங்கிலிருந்து தனி விமானம் மூலம் அழைத்து வரப்பட்டுள்ளனர். இவ்வாறு பாரசீக வளைகுடா நாட்டிலிருந்து புதிதாக இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு இந்தியர்கள் பத்திரமாக அழைத்து வரப்பட்டுள்ளனர். இதனால் ஈரான், இஸ்ரேல் நாடுகளில் இருந்து இதுவரை மீட்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மூணாயிரத்து நூற்று எழுபது ஆக அதிகரித்துள்ளதாக இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. நன்றி. Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।